இந்த கேரட்டு சட்னி நல்லா சத்து உள்ளது, நல்லா சுவையானது, ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னிக்கு தேவையான பொருட்களை வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் Nagasowmiya பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் கேரட்டு சட்னி செய்ய போகிறேன். கேரட்டு வந்து நாலு கேரட் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை சிறிதளவு எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தூள் சிறிதளவு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் முடி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு எடுத்து வச்சுருக்கேன் தேவையான அளவு. வறுத்த உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலை வறுத்தது ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் மூணு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கேரட் சட்னிக்கு உள்ள எல்லா பொருளையும் மிக்சியில் போட்டு அரைக்கணும். சிறிதளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ மிக்சியில் அரைக்கணும். அடுப்பை பற்ற வச்சுக்கணும். இப்போ தேவையான எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ சிறிதளவு கடுகு போட்டுக்கணும். கடுகு பொரிட்டோம். சாரிடா நிப்பாட்டி. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சிறிது போடுறோம். இப்போ அரைச்சி வச்சிருக்க மசாலாவை இதில் தாளிக்கணும். இப்போ அரைச்சி வச்சிருக்க மசாலாவை இதில் இப்போ இது வந்து நல்லா கிண்டணும். இப்போ தேவையானது தேவையான உப்பு போட்டுக்கிறோம். பெருங்காயத்தூள் சிறிது போட்டுக்கிறோம். இந்த சட்னி சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து Nagasowmiya வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். Thank you.